அரசாங்க பள்ளிகள்ல இருந்து பன்னிரெண்டாவது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாணவர்கள் தேர்வு எழுதுறாங்கன்னா மூன்று லட்சம் பேர், தோராயமா மூன்று லட்சம் பேர் எழுதுறாங்க. சரிங்களா? மொத்தமா எட்டு லட்சம் பேர் கிட்ட எழுதுறாங்கன்னு அது தகவல் இருக்கு. அதுல மூன்று லட்சம் பேரை நம்ம எடுத்துப்போம். இப்ப ஒவ்வொரு வருடமே மூன்று லட்சம் பேர் அரசாங்க பள்ளிக்கூடங்கள், அதாவது கவர்மெண்ட் அரசாங்க பள்ளிக்கூடங்கள்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் பன்னிரெண்டாவது எழுதுற மூன்று லட்சம் பேர். இந்த மூன்று லட்சம் பேர்ல எத்தனை பேர் மருத்துவர்கள் ஆகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதுல ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க காந்தலட்சுமியா, நாங்கள் எல்லாரும் மருத்துவர் ஆக்குவோம், நாங்க எல்லாரையும் மருத்துவர் ஆக்குவோம்ன்றாங்க. எத்தனை பேர் மருத்துவர் ஆக்குறாங்கன்ற உண்மையை நான் இப்ப சொல்றேன், அதை மட்டும் கேளுங்க. இது நீட்ல பக்கம் அறுபத்தி மூணு ஏ கே ராஜன் அறிக்கையில இருந்து எடுத்தது. மூன்று லட்சம் பேருக்கு எடுத்துட்டு அதுல எத்தனை பேர் ஆகியிருக்கான்னு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு முப்பத்தெட்டு பேர். மூன்று லட்சம் எங்க எங்க இருக்கு, முப்பத்தெட்டு எங்க இருக்கு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு முப்பத்தாறு பேர், மூன்று லட்சத்துல இருந்து முப்பத்தாறு பேர். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மூன்று லட்சத்துல இருந்து முப்பத்தி நாலு பேர். இது எல்லாமே நீட்டுக்கு முன்னாடி. நீட் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல மூன்று லட்சத்துல மூணே மூணு பேர் தான் மருத்துவர்களாக இருக்காங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச மாணவர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அஞ்சு பேர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல ஆறு பேர், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல பதினோரு பேர். அப்புறம் ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து இருபத்தி இருபது இருபத்தி ஒண்ணு ஏழரை சதவீதம் கொடுத்தனால முன்னூத்தி முப்பத்தி ஆறு பேர் மூன்று லட்சம் பேர்ல மருத்துவர் ஆகுறாங்க. இப்ப இந்த ஏழரை சதவீதம் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், எத்தனை சதவீதம் நினைச்சு பாருங்க. மூன்று லட்சத்துல முப்பத்தி ஆறுன்றதெல்லாம் புள்ளி சுழியும் சுழியும்னு போகும். இதுதான் திராவிடம் உருவாக்கிய வர்ணாசிரதர்மம். மூன்று லட்சம் எங்க இருக்கு, முப்பத்தாறு எங்க இருக்கு? ஒரு வருடத்துக்கு நாலாயிரம் பேர் நாலாயிரம் பேர் மருத்துவர் ஆகுறான். அதுல வெறும் முப்பத்தாறு பேர் தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறான்னா மீதி எல்லாம் தனியார் பள்ளியில படிச்சு வர மாணவர்னா அப்ப தனியார் பள்ளி தானே தரமா இருக்கு, அரசாங்க பள்ளியில தரம் இல்லைன்னு தானே அர்த்தம். இது திராவிட மாடல் உருவாக்கிய வர்ணாசிர தர்மமா இல்லையா?